ஓம் தூரசி தூர்வதூர்வந்தம் தூர்வதங்கயோஸ்மான் தூர்வதிதம் தூர்வயம் வயம் தூர்வாமஹ அஸ்மின் தேவானாமதுதஸ்மிதமம்ப பிரதமம் ஜஷ்டதமம் மன்னிதமந்தே பகோதமம் அஷ்டதமே விருத்தானந்திரங்மஸ்தமாஸ்வாஹ மித்ரஸ்ய பிராதிஷ்டிதாப்ரேக்ஷே மாபேர்மா சம்விக்ஷா மாத்வா ஹிகும்சிஷம். எல்லாரும் சொல்லிக்கோங்க. நமஹ. தூபம் புஷ்பத்தை எடுத்துக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கேள்? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஆத்து varalakshmi pooja பார்ட் ஒன்னை தொடர்ந்து பார்ட் டூவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். varalakshmi pooja, varalakshmipoojaneivedhyan பிரசாதம், punarpooja, புனர்பூஜாவோட நைவேத்தியம் பிரசாதம் இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓம் தூரசி தூர்வதூர்வந்தம் தூர்வதங்கயோஸ்மான் தூர்வதிதம் தூர்வயம் வயம் தூர்வாமஹ அஸ்மின் தேவானாமதுதஸ்மிதமம்ப பிரதமம் ஜஷ்டதமம் மன்னிதமந்தே பகோதமம் அஷ்டதமே விருத்தானந்திரங்மஸ்தமாஸ்வாஹ மித்ரஸ்ய பிராதிஷ்டிதாப்ரேக்ஷே மாபேர்மா சம்விக்ஷா மாத்வா ஹிகும்சிஷம். எல்லாரும் சொல்லிக்கோங்க. நமஹ. தூபம் புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. அந்தர்ஷயாமி. அந்த தீபத்தை சுத்தி அம்பாள்கிட்ட போட்டிருக்கோம். ஒரு உத்தரணி கிண்ணத்துல ஜலம் ஜலம் விடுங்க. தூப தீப அனந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. அடுத்தது என்னென்ன நைவேத்தியங்கள், நீங்கள்லாம் நைவேத்தியத்தை செட் பண்ணி வச்சிருப்பேன். எல்லாரும் நைவேத்தியத்தை புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. பூர்பவஸ்வஹ. நைவேத்தியத்தை ரெடி பண்ணலை அப்படின்னா எல்லாத்துலயுமே சொல்றதா, வீடியோவா பாஸ் பண்ணுங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, மறுபடியும் ப்ளே பண்ணுங்க. எல்லாரும் நைவேத்தியத்தை ரெடி பண்ணி வச்சிருப்பேன், எல்லாரும் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. பூர்பவஸ்வஹ ஓம் பூர்பவஸ்வஹ. எல்லா பதார்த்தத்தையும் இதை புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. பூர்பவஸ்வஹ சுத்துக்கோங்க. தேவ சவித பிரசுவ. எல்லாரும் சொல்லிக்கோங்க. சத்யந்த்வா தேன பரிஷிஞ்சாமி. அம்பாள்கிட்ட காமிச்சுட்டு கிண்ணத்துல வச்சுக்கோங்க. அமிர்தம் பவது அமிர்தா உபஸ்தரணம் அசி.
அமிர்தம் பவது அமிர்தः உபஸ்தரணம்
ஜலத்தை மறுபடியும் கிண்ணத்துல ஜலம் விடுங்கோ. எல்லாரும் அம்பாளுக்கு கை காமிங்கோ. பிராணாக ஸ்வாஹா. எல்லாரும் நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. பிராணாக ஸ்வாஹா, அபானாக ஸ்வாஹா, வியானாக ஸ்வாஹா, உதானாக ஸ்வாஹா, சமானாக ஸ்வாஹா, பிரம்மனே ஸ்வாஹா.
பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, ஸ்வாஹா.
எல்லாரும் ரெண்டு புஷ்பத்தை கையில எடுத்துக்கோங்க, சொல்லிக்கோங்க. varalakshmi நமஹா இதம் நானாவித பல விசேஷம் நாளிகேர கண்டத்வஜம் நானாவித பக்ஷ்ய விசேஷம் பஞ்சாமிர்தம் ஏதத் சர்வம் மகாநைவேத்யம் நிவேதயாமி.
varalakshmi நமः. இதம் நானாவித பல விசேஷம் நாளிகேர கண்டத்வஜம் நானாவித பக்ஷ்யவிசேஷம் பஞ்சாமிர்தம் ஏதத் சர்வம் மகாநைவேத்யம்
எல்லாரும் புஷ்பத்தை போட்டிருக்கோம் அம்பாள்கிட்ட. கிண்ணத்துல ஜலம் விடுங்கோ. அமிர்தாபிதா நமசி ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
நமசி ஆச்சமனீயம்
எல்லாரும் வெத்தலை பாக்கு வச்சிருப்பேன், அதுல ஒரு உத்தரணி, ஒரு அரை உத்தரணி ஜலம் விடுங்கோ. எல்லாரும் சொல்லிக்கோங்க. பூர்புவஸ்ஸுவஹ.
ஸ்வஹா.
எல்லாரும் சொல்லிக்கோங்க. பூகி பல சமாயுக்தம் நாகவல்லி தலைர்யுதம் கற்பூர சூர்ண சஞ்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம்.
பூகீபல சமாயுக்தம் நாகவல்லி தலையுதம் கற்பூர சூர்ண சயுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம்.
varalakshmi நமஹ.
varalakshmi நமः.
முக வாசனார்த்தே கற்பூர தாம்பூலம் நிவேதயாமி.
முக வாசனார்த்தே கற்பூர தாம்பூலம் நிவேதயாமி.
புஷ்பத்தை போட்டுருங்கோ. ரெண்டு அக்ஷதை எடுத்து சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பஞ்சாரத்தி காமிச்சவா பஞ்சாரத்தியை வச்சிருக்கோம். கற்பூரத்தை ஏத்திக்கோங்க, கற்பூரத்தை காமிச்சுக்கோங்க. கற்பூரத்தை காமிச்சுட்டே இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு இருக்கோம். நீராஜனம் நீரஜாட்சி நாராயண விலாசினி கிரஹ்யதாம் அர்ப்பிதம் பக்த்யா கருடத்வஜ பாமினி.
நீராஜனம் நீரஜாட்சி நாராயண விலாசினி கிருஹ்யதாம் அர்ப்பிதம் பக்த்யா கருடத்வஜ பாமினி.
எல்லாரும் மகாலட்சுமிக்கு காமிச்சிருங்க. நான் மந்திரத்தை சொல்லிப்பேன், நீங்க மனசுல வந்து மகாலட்சுமி நமஹான்னு சொல்லிக்கோங்க. ஓம் ராஜாதிராஜாய பிரசஹ்ய சாகினேஹ நமோ வயம் வதேஹ ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாங் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைः ஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கீழே வச்சிருங்க. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். எல்லாரும் புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரத்தை சுத்தி மகாலட்சுமி எடுத்துக்கோங்க. கற்பூர நீராஜனம் சந்தர்ஷயாமி.
கற்பூர நீராஜனம்
புஷ்பத்தை சுத்தி மகாலட்சுமி இதை போட்டிருக்கோம். ஒரு உத்தரணி ஜலம் விடுங்க. ரக்ஷாந்தாரயாமி.
தாரயாமி.
அம்பாளுக்கு அப்படி ஒத்தி விடுங்க. ஓம் ஹர ஓம் ஹர நீங்க ஒத்திக்கோங்க. ரக்ஷாந்தாரயாமி ஓம் ஹர ஓம் ஹர ஓம் ஹர மத்தியமிதம் வாத்தே நசகரேன ரக்ஷ. மேற்கொண்டு நாங்க எல்லாரும் பிரதட்சணம் பண்ண ஆத்ம பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கோம். யாப நிவர்த்தயே பிரதட்சிணம் கரோம்யத்ய பிரசீத பரமேஸ்வரி.
சர்வ பாப நிவிருத்தயே பிரதக்ஷிணம் கரோம்யத்ய பிரசீத
வர வர மகாலட்சுமி நமஹ.
வரமகாலட்சுமி நமஹ.
அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தன நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தன நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
எல்லாரும் அம்பாளுக்கு வந்து பிரதட்சணம் பண்ணிருப்பேன். நமோஸ்து ரத்னாகர சம்பவாயை நமோஸ்து லக்ஷ்மி ஜகதாம் ஜனன்யை ஆயுஹு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் புத்திர பௌத்ரான் பசும் தனம் சத்ருக்ஷயம் மகாலட்சுமி பிரயச்ச கருணாநிதே வர மகாலட்சுமியை நமஹ.
ரத்னாகர சம்பவாயை நமோஸ்து லக்ஷ்மி ஜகதாம் ஜனன்யே ஆயுஹு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் புத்திரபௌத்ரான் பசுந்தனம் சத்ருக்ஷயம் மகாலட்சுமி பிரயச்ச கருணாநிதே. வரமகாலட்சுமி நமஹ.
மனசாபீஷ்ட பிரார்த்தனாக பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
மனசாபீஷ்ட பிரார்த்தனான் பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
மெதுவா எல்லாரும் அந்த புஷ்பத்தை வந்து அம்பாள்கிட்ட சமர்ப்பிச்சுடுங்க. ஜாக்கிரதையாக எல்லாரும் வைக்க வேண்டியது. எல்லாரும் வச்சதுக்கு அப்புறமாக அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு சரடுக்கு வந்து பூஜை பண்ணி அடுத்தது நோன்பு சரடை வந்து நம்ம கட்டிக்க போறோம். எல்லாரும் வந்து மெதுவாக அந்த நோன்பு சரடை வந்து ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. அம்பாள் கிட்டேருந்து மெதுவாக அந்த நோன்பு சரடை எடுத்துக்கோங்க. நோன்பு சரடை எடுத்துட்டு நான் சொல்ல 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 ரெண்டு ரெண்டு அக்ஷதையாக வந்து எல்லாரும் இந்த நோன்பு சரடு மேல வந்து போட்டுக்க வேண்டியது. எல்லாரும் அந்த நோன்பு சரடை வச்சுடுங்க. வச்சுட்டு அக்ஷத கிண்ணத்தை வந்து கையில எடுத்துக்கோங்க. எடுத்துக்கோங்க. கமலாயி நமஹ பிரதம கிரந்திம் பூஜயாமி.
கமலாயே நமः. பிரதமகிரந்திம் பூஜயாமி.
பூஜயாமிங்கும் போது அக்ஷதையை போடுங்கோ, சொல்லிக்கோங்க. ரமாயி நமஹ த்விதீய கிரந்திம் பூஜயாமி.
ரமாயே நமः. द्वितीयग्रन्थिं பூஜயாமி.
லோகமாத்ரே நமஹ திருத்தீய கிரந்திம் பூஜயாமி.
லோகமாத்ரே நமः. द्वितीयग्रन्थिं பூஜயாமி.
விஸ்வ ஜனன்யை நமஹ சதுர்த்த கிரந்திம் பூஜயாமி.
விஸ்வ ஜனன்யே நமः. சதுர்த்தகிரந்திம் பூஜயாமி.
மகாலட்சுமியை நமஹ.
மகாலட்சுமி நமः.
பஞ்சம கிரந்திம் பூஜயாமி.
பஞ்சமகிரந்திம் பூஜயாமி.
க்ஷீராப்தி தனயாயி நமஹ.
க்ஷீராப்தி தனயாயை நமः.
ஷஷ்டம கிரந்திம் பூஜயாமி.
ஷஷ்டமகிரந்திம் பூஜயாமி.
விஸ்வ சாட்சிண்யே நமஹ.
விஸ்வ சாட்சிண்யே நமः.
சப்தம கிரந்திம் பூஜயாமி.
சப்தமகிரந்திம் பூஜயாமி.
சந்திர சகோதர்யை நமஹ.
சந்திர சகோதரியே நமः.
அஷ்டம கிரந்திம் பூஜயாமி.
அஷ்டமகிரந்திம் பூஜயாமி.
ஹரிவல்லபாயி நமஹ.
ஹரிவல்லபாயே நமः.
நவம கிரந்திம் பூஜயாமி.
நவமகிரந்திம் பூஜயாமி.
எல்லாரும் போட்டுருவேல். போட்டுட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேற்கொண்ட சர அந்த அக்ஷத கிண்ணத்தை கீழே வச்சிருக்கோம். மேற்கொண்டு எல்லாரும் நம்ம வந்து நோன்பு சரடு கட்டிக்க போறோம். இவ்வளவு தூரம் பூஜை பண்ணினதே எதுக்கு அப்படின்னா அந்த நோன்பு சரடு அந்த அந்த நோன்பு சரடை வந்து தாரணம் பண்றதுக்கு தான் வந்து நம்ம இந்த பூஜையே பண்ணியிருக்கோம். அதனால மேற்கொண்டு யார் யாரெல்லாம் ஆத்துல பெரியவா சின்னவா யார் யார் இருக்கீங்களோ அவாவா வந்து சின்னவா பெரியவாளுக்கு கட்டலாம், பெரியவா சின்னவாளுக்கு கட்டலாம், இல்லைன்னா பெரியவாள்கிட்ட உள்ள சின்னவா எல்லாரும் கட்டிக்கலாம். அது மாதிரி பண்ணிக்க வேண்டியது. நீங்க யாரும் தனியா தான் இருக்கேல், எங்க ஆத்துக்காரும் இல்லை நான் மட்டும் தான் இருக்கேன் மாமா அப்படின்னா நீங்க எப்படியாவது பார்த்து இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க கட்டின்னு இருக்கோம். அதன்படி எல்லாரும் பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம். ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பழத்தை கையில வச்சுக்கணும். பழத்தை வச்சுட்டு பழமோ இல்லைன்னா தேங்காயோ கையில வச்சுட்டு எல்லாரும் கட்டிக்க வேண்டியது.
நீங்க சிங்கிளா நீங்க மட்டும் தான் கட்டிக்கிறீர்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு அக்ஷரையை மட்டும் கையில வச்சு இப்படி அமைக்கின்றோங்க, அமைக்கிட்டு இப்படி பிடிச்சிட்டு இப்படி கட்டிக்க வேண்டியது. அதன்படி எல்லாரும் பண்ணிக்க வேண்டியது. முதல்ல எல்லாரும் முதல்ல ஒரு நோன்பு சரடை எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து அம்பாளுக்கு வந்து நம்ம நம்ம அம்பாளுக்கு கட்டி விட போறோம். அம்பாளுக்கு கட்டி அம்பாளுக்கு இப்படி சாத்தி விட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட்டிக்க போறோம். எல்லாரும் எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு இருக்கோம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே varalakshmi நமஹா.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி varalakshmi நமஹ.
அப்படியே மெதுவா அம்பாளுக்கு சாத்தினுங்கோ. varalakshmi நமஹா.
varalakshmi நம.
வரகோ சர்வமங்கல மாங்கல்யே சர்வ பாப பிரணாசினி தோரகம் பிரதிகிருண்ணாமி சுப்ரீதா பவ பவ சர்வதா நவதந்து சமாயுக்தம் நவகிரந்தி சம சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே.
சர்வமங்கள மாங்கல்யே சர்வபாப விநாசினி தோரகம் பிரதிகிருண்ணாமி சுப்ரீதா பவ பவ சர்வதா நவதந்து சமாயுக்தம் நவகிரந்தி சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே.
இப்ப வந்து மெதுவாக வந்து அந்த நோன்பு சஜம் பண்ண வேண்டியது. இன்றைய தினம் சாயங்காலம் வந்து பாத்தீங்கன்னா சின்னதாக அம்பாளுக்கு வந்து ஒரு தீபம் முடியுமோ அதை நைவேத்தியம் பண்ணி கற்பூரத்தை காமிக்க வேண்டியது.
இது இன்னும் எடுத்து விடு.
நாளைய தினம் கார்த்தால வந்து பாத்தீங்கன்னா புனர்பூஜை பண்ண வேண்டியது. இப்ப நம்ம பூஜை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால எல்லாரும் அந்த புள்ளியார்கிட்ட வந்து ஏதாவது பழம் அதெல்லாம் வச்சிருப்போம். அது மாதிரி அந்த பழத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாரும் அந்த அந்த புஷ்பம் பழம் அதை வந்து கையில வச்சுட்டு இருக்கோம். ஒரு உத்தரணி அந்த பழம்.
தருவாயூர் தேவி தருவாயூர் பாதம் தந்தருள் புரிவாயே. வருவாயூர் தேவி தருவாயூர் பாதம் தந்தருள் புரிவாயே. ஆடி சுக்கிரவாரத்தில் அழகான என் கிரகத்தில், ஆடி சுக்கிரவாரத்தில் அழகான என் கிரகத்தில் அன்பாக வீற்றிருக்கும் அம்பிகையே தாயே. வருமனை நாழிகை அகற்றி வைப்பாய் தாயே, வருமனை நாழிகை அகற்றி வைப்பாய் தாயே, வரங்களை கொடுப்பாயே varalakshmi தாயே, வரங்களை கொடுப்பாயே varalakshmi தாயே. வருவாயூர் தேவி தருவாயூர் பாதம் தந்தருள் புரிவாயே. முந்தின ஜென்மத்தில் மூட நான் செய்ததெல்லாம், முந்தின ஜென்மத்தில் மூட நான் செய்ததெல்லாம் முறையே மறந்திருக்க முத்துக்களீர்பாயே. கருட வாகனம் ஏறி காத்தருள் புரிவாயே, கருட வாகனம் ஏறி காத்தருள் புரிவாயே. ஸ்ரீஹரி திருமார்பில் திகழ்கின்ற ஜோதியே, ஸ்ரீஹரி திருமார்பில் திகழ்கின்ற ஜோதியே. வருவாயூர் தேவி தருவாயூர் பாதம் தந்தருள் புரிவாயே.
அவ்வளவுதான். எல்லாரும் இந்த உத்தரணி வச்சிருக்கோம் சொல்லிட்டு இருக்கோம். விஷ்ணவே நமோ விஷ்ணவே நமோ விஷ்ணவே நமஹ. அவ்வளவுதான். எல்லாரும் ரெண்டு மங்கள அக்ஷதை எடுத்துக்கோங்க. நேற்றைய தினம் நீங்க யூஸ் பண்ண அதே அக்ஷதை எடுத்துக்கலாம். எல்லாரும் கணேச வந்து சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்ததே. எல்லாரும் சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கோம். ஓம் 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 எல்லாரும் சொல்லிக்கோங்க. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷகத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். ஸ்ரீ வைஷ்ணவ ஐயங்கார்லாம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சொல்லின்ற வேண்டியது. ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். இப்ப எல்லாரும் வைஷ்ணவால் ஐயர் ஐயங்கார் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். பிரீத்தியர்த்தம் அத்ய பூர்வோக்த ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம். ஸ்ரீ வைஷ்ணவ சொல்லிட்டு இருக்கோம். ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம்.
ஸ்ரீமன் நாராயண
இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். varalakshmi பூஜாம் varalakshmi புனః பூஜாம் கரிஷ்யே.
varalakshmi பூஜாம் varalakshmi புனః
எல்லாரும் அக்ஷதை போது கிண்ணத்துல ஜலம் கொடுப்போம். பாத்யம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி, மதுபர்க்கம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
பாத்யம் சமர்ப்பயாமி, சமர்ப்பயாமி, ஆச்சமனீயம் மதுபர்க்கம் ஸ்நானம் ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம்
எல்லாரும் ரெண்டு புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. வஸ்திர உத்தரீய யஜ்ஞோபவீத ஆபரணார்த்தம் புஷ்பாணி சமர்ப்பயாமி.
வஸ்திர உத்தரீய யஜ்ஞோபவீத ஆபரணார்த்தம் புஷ்பாணி
புஷ்பத்தை வந்து சந்தனம் குங்குமத்துல டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. திவ்ய பரிமள சுகந்த கந்த குங்கும அக்ஷதான் சமர்ப்பயாமி சொல்லிக்கோங்க.
திவ்ய பரிமள சுகந்த கந்த குங்கும அக்ஷதான்
புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி, புஷ்பைஹி பூஜயாமி.
புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. புஷ்பைः
எல்லாரும் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஓம் மகாலட்சுமி நமஹ, ஓம் தனலக்ஷ்மி நமஹ, ஓம் தானியலக்ஷ்மி நமஹ, ஓம் தைரியலக்ஷ்மி நமஹ, ஓம் வீரியலக்ஷ்மி நமஹ, ஓம் விஜயலக்ஷ்மி நமஹ, ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ, ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமஹ, ஓம் ஐஸ்வர்ய மகாலட்சுமி நமஹ, ஓம் அஷ்ட மகாலட்சுமி நமஹ, ஓம் வர மகாலட்சுமி நமஹ.
ஓம் மகாலட்சுமி நமः, தனலட்சுமி நமः, லக்ஷ்மி நமः, வீரலக்ஷ்மி நமः, வீரியலக்ஷ்மி நமः, விஜயலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி பாக்யலக்ஷ்மி நமः, ஓம் ஐஸ்வர்ய மகாலட்சுமி நமः, ஓம் அஷ்ட மகாலட்சுமி நமः, ஓம் வர மகாலட்சுமி நமः.
நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
நானாவித பரிமள பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
தூப தீபார்த்தம் புஷ்பாணி.
தூப தீபார்த்தம்
ஓம் பூர்பவஸ்துவஹ தேவசவிதத்ருசுவ. பழத்தை சுத்திக்கோங்க. சத்யம் த்வா சத்யம் த்வா ரிதேன பரிஷிஞ்சாமி அமிர்தம் பவது அமிர்தஹ உபஸ்தரணம் அசி.
அமிர்தம் பவது
அதை உத்தரணி எடுத்துருக்கோம், நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. வரமகாலட்சுமி நமஹ.
வரமகாலட்சுமி நமः.
நானாவித பலவிசேஷம் ஏதத் சர்வம் மகாநைவேத்யம் நிவேதயாமி.
நானாவித ஃபலவிசேஷம் ஏதத் சர்வம் மகாநைவேத்யம்
ரெண்டு அக்ஷதம் எடுத்துக்கோங்க. சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமி.
சமஸ்த உபசாரான்.
அடுத்து ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். எல்லாரும் அந்த கற்பூர தட்டை வந்து கீழே வச்சுடுங்க. வச்சுட்டு புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. எல்லாரும் சொல்லிக்கோங்க. வரமகாலட்சுமி நமஹ.
அகண்ட கற்பூர நீராஜனம் சந்தர்ஷயாமி. கற்பூரத்தை சுத்தி அந்த புஷ்பத்தை எடுத்து கற்பூரத்தை சுத்தி அம்பாள்ல போட்டுருங்கோ. அம்பாளுக்கு ஒத்தி விடுங்கோ. ரக்ஷாந்தாரயாமி. ஓம் ஹர ஓம் ஹர ஓம் ஹர. நீங்க கற்பூரத்தை ஒத்திக்கோங்கோ. கற்பூரத்தை ஒத்திட்டு எல்லாரும் ரெண்டு புஷ்பத்தை மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதை எடுத்துக்கோங்க. எல்லாரும் அ- அக்ஷதை எடுத்துக்க வேண்டாம். எல்லாரும் வந்து எழுந்து நின்னுண்டு நாபவே பிரகிருஷ்ட பாப நாசாய அபீஷ்டபல சித்ததே பிரதக்ஷணம் கரோமி த்வாம் பிரசீத கிரகநாயகாः. மிருத்யுஞ்சயாய ருத்ராக நீலகண்டாக சம்பவே அமர்தேசாக சர்வாய மகாதேவாகதே நமஹ. மகாதேவம் மகேசானம் மகேஸ்வர உமாபதிம் மகாசேனுகுரும் வந்தே மகாபய நிவாரணம். எல்லாரும் வந்து பிரதட்சணம் பண்ணியிருப்பேன். எல்லாரும் அப்படியே ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட வேண்டியது. நமஸ்காரத்தை பண்ணிட்டு மகாலட்சுமி வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்து.
Punarpoojaneivedhyam பிரசாதம், ஸ்வீட் மோதகம், தேங்காய் மணி கொழக்கட்டை, காரமணி கொழக்கட்டை. இந்த varalakshmi pooja ஸ்பெஷல் vlog பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.